பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இது என்ன கட்டடம், ரொம்ப பழமையான கட்டடமா இருக்குன்னு பார்க்குறீங்களா? பதினாறாம் நூற்றாண்டிலேயே ஐரோப்பா நாட்டில் டச்சு பீப்புள் இங்கே வந்திருக்கிறாங்க பிஸ்னஸுக்காக. அந்த டச்சு பீப்புள் இந்த பகுதியில் ஆளுகை செய்து அந்த கவர்னருடைய வீடு, அவருடைய ஆஃபீஸ் அந்த காலத்தில் இங்கே தான் இருந்து அவங்க நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க. இப்பவும் அது அழகாக அப்படியே வச்சிருக்கிறாங்க அந்த காலத்தை ஞாபகார்த்தமாக. நம்ம வாழ்க்கையிலே சில காரியம் முந்தின காலத்துல நடந்ததை ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது உள்ளத்துக்கு ஒரு சந்தோஷம் வரும்ல. சரி, இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறார் அதானே கேட்குறீங்க. ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார் பாருங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். உங்களை பார்த்து நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், என் மகனே, என் மகளே, நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்க வல்லவர். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு நெருக்கம், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கலக்கம் உங்களை சூழ்ந்து வந்திருக்கிறது. இதுல நான் தப்ப முடியுமா? இதுல இருந்து வெளிவர முடியுமா? என்ன நடக்குமோன்ற பயப்படுகிற சூழ்நிலை. நான் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவிக்க வல்லவர். இது எங்கே யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? தானியேல். தானியேல் என்ற தேவ மனிதர் தினம் மூன்று வேளை ஜெபம் செய்வார். ஆண்டவர் மேல ரொம்ப விசுவாசம் வைத்து தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டு வாழ்ந்த ஒரு வாலிபன். அவருடைய பதவியில தேவன் உயர்த்தி கொண்டே வந்தாரா? அவர் வந்து அந்நிய தேசத்திலிருந்து அடிமையாய் வந்தவர். பாபிலோன் தேசம், இப்ப இருக்கிற ஈராக்கு தேசம்தான் அன்றைக்கு பாபிலோன். அவர் உயர்த்தப்பட்டு கொண்டே இருந்த உடனே கூட வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பொறாமை. நம்ம இந்த நாட்டிலே பிறந்து வளர்ந்தவங்க, இவன் வெளிநாட்டுல இருந்து வந்தவன், அடிமையா வந்தவன், ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல வந்துட்டான், உயர் பதவிக்கு வந்துட்டான். இவன் இருக்க வரைக்கும் நம்மளை ஏமாத்தையும் விட மாட்டான், திருட விட மாட்டான், நம்ம உயர்வு தடுக்கப்பட, இவனை கொன்னுறணும்னு சொல்லி தந்திரம் பண்ணி அவனுக்கு விரோதமாய் பொய்யான ஒரு காரியத்தை கொண்டு வந்து அவன் எப்படியாவது சிங்க கபியில போட்டு கொன்னுறணும்னு சொல்லி தந்திரமான ஒரு சட்டத்தை ஏற்றினாங்க. அந்த காலத்துல ஒரு மனிதனுக்கு தண்டனை கொடுக்கும்போது பசு உள்ள சிங்கங்களை குகையில வச்சிருப்பாங்க. அதுகளை தூக்கி போட்டுருவாங்க. சிங்கங்கள் அவனை பீறி கொன்று போடும். அது ஒரு மரண தண்டனை அந்த காலத்துல. அதே மாதிரி பசியோடு இருக்கிற சிங்கங்கள் குகையில இருக்கும். தானியேலை சிங்க கபியில போட்டுருங்க அப்படின்னு சொல்லி தீர்மானமாக்கி விட்டாரு. அப்போ ராஜாவே சொல்றாரு, தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர், தானியேலே பயப்படாத, தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்று. அதே மாதிரி பசியோடு இருக்கிற சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தல, டச் பண்ணல. என்ன கர்த்தர் தானியேலோடு இருந்ததுனால அந்த சிங்க கபியில போடப்படும் போது கர்த்தர் உள்ளே இறங்கிட்டாரு, தானியேலோடு இருந்தார். சிங்கங்களை சிருஷ்டித்தவரே கர்த்தர் தானே. பாத்தீங்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் தப்புவிப்பார். அந்த சிங்க கபிலின் உயிரோடு தானியேல் வந்தது தேசமே ஆச்சரியப்பட்டு போனது. இப்படி நடக்குமா? இதுவரைக்கும் சிங்க கபிலிருந்து ஒருத்தரை தப்பினதே கிடையாது. இவன் உயிரோடு வெளியே வந்திருக்கிறான். எப்படி? தானியேலின் தேவன், வல்லமை உள்ள ஆண்டவர், உங்கள் தேவன் இயேசு கிறிஸ்து வானத்தை பூமி உண்டாக்கினவர், சர்வ வல்லமை உள்ளவர். உங்களை சுற்றிலும் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சாத்தான் எழும்பி நிற்கலாம், பொல்லாத மனிதர்கள் எழும்பி நிற்கலாம், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அதிகாரிகள் எழும்பி நிற்கலாம். உங்களை முடக்கிவிட அழித்துவிட திட்டங்களை தீட்டலாம், உங்களை நிர்மூலம் பண்ண அவங்க எல்லா ஆலோசனைகளையும் பண்ணி உங்களை சுற்றிலும் அவங்க எழும்பி நிற்கலாம். சேதப்படுத்த முடியாது, உங்களை தொட முடியாது. உங்களை தப்புவிக்கிற கர்த்தர் அவர். விசுவாசிங்க, தானியேலின் தேவன் என்னுடைய தேவன், என்னை தப்புவிப்பார்னு சொல்லுங்க, அற்புதத்தை காண்பீர்கள். விசுவாசத்தோட சொல்றீங்களா? தானியேலின் தேவன் என்னுடைய தேவன், தானியேலை சிங்கத்தின் கெபிக்கு தப்புவித்த தேவன், சிங்கத்தின் அந்த சீரலிருந்து தப்புவித்த தேவன் என்னையும் என் குடும்பத்தையும் தப்புவிப்பார். இயேசுவின் நாமத்தில் அந்த அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன். ஆமேன், ஆமேன்.